ஒரு சமுதாயம் ஒரு சமுதாயம் ஒடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு நடந்த பிரச்சனைகளை எடுத்து சொல்றாங்க. சிக்கன் பிரியாணி சொல்லிட்டு இருந்தவங்க மாட்டு பிரியாணி வந்துடுச்சு இல்ல, சந்து சந்துக்கு எவ்வளவு பெரிய மாற்றம். ஒடுக்கப்பட்டு வச்சிருந்தேன் தப்பு. இந்த படங்கள் மூலமா நிறைய பேருக்கு வந்து விழிப்புணர்வு வந்துடுச்சு. கேக்குது ஒவ்வொரு பொண்ணும் ஒவ்வொரு பையன் கேட்குது, என்ன சாதினா என்ன, மதம் என்ன, என்ன செஞ்சிருக்கு இத்தனை வருஷம் இத்தனை ஆண்டுகளாக சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு கேட்குறான். நான் சொன்ன பாதையில இந்த நடிகன் போனான்னா அவன் அரசியல் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா தன்னோட நடிப்பு மூலமா தன்னுடைய வசனங்கள் மூலமா அவ வந்து சொல்லாமல் வந்து புரிய வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவனுக்கு இருக்கு. அந்த சமூக கருவி தான் நடிகன். தோத்தவங்க எல்லாம் வந்து இந்த இந்த நரிக்கதை தான் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி திராட்சை கிடைக்கிறனால சிச்சி இந்த பழம் வந்து புளிக்கும் அப்படின்னு சொன்ன கதையை செட் ஆகாதுங்க, செட் ஆகாது. கான்ட்ரவர்சியா சும்மா வந்து பிரபலப்படுத்திக்க பேசலாம், இது வேணும். சினிமா அவ்வளோ பவர்ஃபுல்லானது, அதுக்குள்ளே நடிக்கிறவன் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கான யுக்திகளை வந்து ஒழுங்காக தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நான் யாரும் பிளைம் பண்ணல. நடிப்பு சொல்லிக் கொடுக்குறேன் நடிப்பு சொல்லிக் கொடுக்குறேன்ட்டு நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது. நடிப்பு சொல்லிக் கொடுக்கவே முடியாது, பொய், அப்பட்டமான பொய்.
அன்பான மக்களே, என்னை ஏற்றுக்கொண்ட நெஞ்சங்களே, நான் உங்கள் சரத். நான் வந்து இன்னைக்கு மீட் பண்ண போகிற பர்சன் பார்த்தீங்கன்னா ஜெயராவ் சார். ஸோ வணக்கம் சார்.
வணக்கம்
வணக்கம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சமூக அக்கறையோட ஒரு படம் பண்ணுற டேரக்டருமே இங்கே நிறைய இருக்காங்க. அதை ஏற்றுக்கிட்டு ஹீரோவும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு பண்ணுற படங்களும் நிறைய இருக்குது. ஆனால் இதே சூழ்நிலை தான் வந்துட்டு இப்போது பிரவீன்காந்தி சார் மாதிரி சில பேர்லாம் சொல்கிறது என்னென்னா, வெற்றிமாறன் இவங்கள மாதிரியான டேரக்டர்ஸோட வீழ்ச்சிக்கு காரணம் லைக் அவங்களோட வளர்ச்சி ஒரு வீழ்ச்சி அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா இந்த மாதிரி ஒரு ஜாதி இதை சார்ந்தான ஒரு படங்கள் நிறைய இப்போ பண்ண ஆரம்பிச்சாச்சு, இதை பற்றி பேசுறதே தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அது அது நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
பிரவீன்காந்த் வந்து ரொம்ப அருமையான நண்பர் தான் எனக்கு, ரொம்ப நண்பர். அவர் அவருடைய பட வீழ்ச்சி முடியும் போது அவர் படங்கள் எடுக்கிற நிறுத்தினும் போது வந்து சாதி படங்கள் இல்லையே,
ம்
இல்லை வேறு ஆபாசமான படங்களே இல்லையே, அவர் ஏன் வீழ்ச்சி அடைஞ்சிட்டாரு? Simple logic.
okay. ம் ம்
சினிமான்றதை நீங்களே ஏற்றுக்கிறீங்க. நீங்கள் வந்து சிவாஜி காலத்தில் இருக்கிற படங்களெல்லாம் இப்போ ஓடாதுன்ட்டு நீங்கள் வேறு படம் எடுத்துகிட்டு ஒரு பெரிய ஹெலிகாப்டரில் வந்து ஒரு பெரிய டேங்கரை ஓட்ட விரட்டுறதே வந்து ஒரு மணி நேரம் எடுத்தவர் நீங்கள்.
ம்
அப்போ அதெல்லாம் வந்து ரொம்ப தேவையா நாட்டுக்கு? ஒரு கண்ணாடியில் சோனியா, ஒரு கண்ணாடியில் நாகார்ஜுன் வச்சு ஒரு பாட்டு வச்சு பாட்டு வச்சுட்டு ஒரு நல்ல மியூசிக் வச்சுட்டு போட்டதை அது சமூகத்துக்கு ரொம்ப தேவையா? சொக்க வைக்கும் சோனியா ரொம்ப தேவையா நாட்டுக்கு?
அது மாதிரி வந்து எல்லாம் பைத்தியங்களாயிட்டு கருப்பு கண்ணாடி வச்சுக்கிட்டு சூர்யா சூரியன் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உன் படத்து மூலம் நீங்கள் என்ன சொன்னீங்க? நீங்கள் டைரக்டர் தான். அந்த காலகட்டத்தில் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அது அந்த படம் பார்க்குற ஆடியன்ஸ் இப்போ இல்லை, பாதி பேர் செத்தே போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் அப்டேட் ஆக தெரியல, அது மிதப்பிலே நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அதனால் வந்து இப்போ இருக்கிற சூழலில் வந்து ரொம்ப அற்புதமான வேலை செய்கிறாங்க. இலக்கியம் நீங்கள் ஒன்றும் இல்லை, கலைஞர் சார் வந்து நான் ஏன் ரொம்ப பாராட்டுறேன்னா, இந்த புக் ஃபேர் என்று ஒன்று ஆரம்பிக்குது இல்லையா, என்ன அதிசயமான விஷயம். அந்த புக்குன்னு என்னன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டு இருக்கிற நேரங்களில் கன்னிமார் லைப்ரரிக்கு எத்தனை நான் அப்போல்லாம் போய் மூக்கு அடைப்பாயிட்டு ஜுரத்தில் படுத்துக்கிட்டு இருப்பேன். ஏன்னா அவ்வளோ டஸ்ட் இருக்குது. அவர் புத்தகங்களை படிக்கிறது அப்படின்ற ஒரு கலாச்சாரத்தை வந்து அங்கங்கே புக் ஃபேரை வச்சு பிரமாதமாக கொண்டு வந்தார். அந்த ஐயா செஞ்ச ஒரு காரணத்தால் வந்து எத்தனை இளைஞர்கள் புக்ஸ் படிக்கிறாங்க, என்னென்ன புக்ஸ் படிக்கிறாங்க, எவ்வளோ பெரிய இலக்கிய மாற்றங்கள் நடந்திருக்கு, எத்தனை பேர் புக்ஸ் படிக்க அறிவு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த புக்ஸில் இருக்கிற உண்மைகளை வந்து நிறைய பேர் வந்து படங்களை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சிலர் மட்டுமே புக்ஸ் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களோட காலம் முடிஞ்சு போச்சு. ஆனால் இப்போவும் இளைஞர்கள் புக்ஸை படித்த பிறகு அவங்க பார்க்குறாங்க, அம்பேத்கரிசை படி அம்பேத்கரிசத்தை பற்றி படிக்கிறாங்க, சேகுவேரை பற்றி படிக்கிறாங்க, பெடல் காஸ்ட்டை பற்றி படிக்கிறாங்க. படிக்கும்போது அரே அதே சூழல் இப்போ இந்தியாவில் இருக்கே, இந்த புக்ஸு நாம் இப்போ படித்தா நமக்கு ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு படித்து அந்த தாகத்தில் ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிமாறன் சாரும் ரஞ்சித் சாரும் அந்த இன்னொரு தம்பி பரியாரம் பேர் மாரி செல்வன், இவங்க மிகப்பெரிய ஆம்பளைங்க ஆம்பளைங்க அவங்க அவங்க எவ்வளோ பெரிய சமூக அக்கறை இருக்கிறவங்கன்னா இலக்கியத்தையும் காப்பாத்துறாங்க, கலாச்சாரத்தை காப்பாத்துறாங்க.
மாரி பரியர் மாரி செல்வராஜ்.
இந்த சாதி படம் இல்லைங்க. அது சாதின்னு சொல்றது மட்ட ரகமான விஷயம். ஒரு சமுதாயம் ஒரு சமுதாயம் ஒடுக்கப்பட்டிருக்கு, அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு நடந்த பிரச்சனைகளை எடுத்து சொல்றாங்க. அவனும் ஒரு ஆம்பளைன்னு எடுத்து சொல்றாங்க. மெட்ராஸ் படம் அதுதான். அவன் தான் சமூகத்தை பத்தி யோசிக்கிறான், அம்பேத்கரை பத்தி யோசிக்கிறான், சமூகத்தை பத்தி பெரிய அக்கறை வச்சிருக்கிறான். அவன் இது சாமானிய படமா மெட்ராஸ் படம்? இப்போ சால்பட்ட ஒரு படம் இருக்கு, உண்மையான வீரர்கள் அங்கதான்டா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றான். என்ன சாமானிய அசுரன் படம் எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயத்த, பூமணியுடைய ஒரு க கவிதைகளை வந்து ஒரு தொடர்ந்து பூமணியோட கதைகள் எல்லாரும் படிக்கணும், சும்மா இல்லை. சமூகத்துக்கு வந்து கல்வின்றது எப்பேற்பட்டது, இலக்கியமானது எப்பேற்பட்டது, சினிமா வந்து எவ்வளோ குவாலிட்டியாக பார்க்கணுன்றது என்ன ரியல் சினிமா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஐயா. நம்ம வெக்கப்பட்டு தலை குனிஞ்சி நம்ம சும்மா அதை பற்றி தப்பாக பேசுறதோட முடிஞ்சா அங்கிருந்து கற்றுக்க பாருங்க. சமூகத்துக்கு இது பெரிய தேவையான ஒரு விஷயம் இது. இனிமே இன்னும் ஒருத்தங்கிட்ட அடிமை இருக்க முடியாது. காலம் மாறி போச்சு. ஒரு காலத்தில் வந்து சிக்கன் பிரியாணி சொல்லிட்டு இருந்தவங்கெல்லாம் மாட்டு பிரியாணி வந்துடுச்சு இல்லை, சந்து சந்துக்கு எவ்வளோ பெரிய மாற்றம். நீ ஒதுக்கப்பட்டு வச்சிருந்த, ஒடுக்கப்பட்டு வச்சிருந்த, தப்பு. இந்த படங்கள் மூலமாக நிறைய பேருக்கு வந்து விழிப்புணர்வு வந்துடுச்சு. சினிமாவும் சரி இலக்கியமும் சரி வந்து கையில் ஆயுதம் எடுத்துக்கக்கூடிய ஒரு தைரியம் வந்துடுச்சு. சும்மாவா? அவங்க எவ்வளோ பெரிய ஆளுங்க, எவ்வளோ செய்கிற சாமானியமான மேட்ரு இல்லை. தோத்தவங்க எல்லாம் வந்து இந்த ந இந்த நரிக்கதை தான். ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி திராட்சை கிடைக்கலனால சிச்சி இந்த பழம் வந்து புளிக்கும் அப்படின்னு சொன்ன கதையை செட் ஆகாதுங்க, செட் ஆகாது. கான்ட்ரவர்சியாக சும்மா வந்து பிரபலப்படுத்திக்க பேசலாம், இது வேணும். யாவனும் நான் சொல்கிறேன், இப்போ ரொம்ப தேவை சினிமாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவை. அவங்க பண்ணுறது சினிமா மூலமாக சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அறிவை கொடுக்குறாங்க. ஒடுக்கப்பட்ட இடத்துல இருக்கிற காவியங்களை வந்து தரமாக எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற அவங்களோட வாழ்வியல், அதில் இருக்கிற காதல், அதில் இருக்கிற வழிகளையும், அது இருக்கிற க கல்யாண கலாச்சாரத்தையும், அவங்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமையும் என்ன அழகுங்க. சால்பட்ட படம் பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து தனக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவனே தனக்கு கடைசியில் வந்து கை கொடுக்குறான், நீ செய்யலாம் அப்படின்ட்டு. அவங்களுக்குள்ள வந்து என்ன அடிச்சுக்கிட்டாலும் அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்லப்படும். அடுத்தவனை உள்ள நுழையக்கூடாதுன்னு பார்க்குறான். அந்த ஹீரோயிசம் எவன் சொல்லுவான், எவன் தைரியம் இருக்கு? கிடையாது. இப்போ நம்ம பாரதிராஜா சார் வந்து என் உயிர் தோழன் ஒரு படம் எடுத்தார். அதுக்கப்புறம் அவருக்கு எவ்வளோ பெரிய வீழ்ச்சி தெரியுமா? அசரல பார்த்தீங்களா? என் உயிர் தோழன் படம் பாருங்க, அதில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வியல் தான் சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து அவர் அதுக்கப்புறம் அவர் சாரோட படங்கள் எதுவுமே சரியா நிற்கவே முடியல. எவ்வளோ பெரிய அரசியல் சூழ்ச்சியிலிருந்து துணிஞ்சு நின்று படம் எடுக்கிறாங்க. இன்னும் அவங்கள யாரும் அசைக்க முடியாது. ஏன்னா அவங்க பின்னாடி வந்து பெரிய இளைய சமுதாயம் வந்து அப்படி நிற்குது, கொடையா நிற்குது. அதுதான் வேணும். கேட்குது ஒவ்வொரு பொண்ணும் ஒவ்வொரு பையன் கேட்குது, என்ன சாதினா என்ன, மதம் என்ன, என்ன செஞ்சிருக்கு இத்தனை வருஷம் இத்தனை ஆண்டுகளாக சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு கேட்குறான். ஒருத்தன் வந்து வெட்டி சாவரை தவிர வேறு எதுவுமே கற்றுக் கொடுக்கலன்னு சொல்கிறான். அவனுக்கு என்ன பதில் இருக்கு? பிரவீன்காந்த் கிட்ட லிட்ரேச்சர் என்ன சொல்லுது? சினிமான்றது என்ன? ஒரு நடமாட இலக்கியம், அவ்வளோதான். சினிமா ஒரு நடமாட இலக்கியம். புத்தகங்கள்ல வந்து இலக்கியம் பேர்ல ஆபாச புத்தகங்கள் இருக்குல்ல, அது படிக்கிற ஒரு பக்கம் படிக்கிறான், ஆனால் அவன் பைத்தியம் ஆயிடுவான். ஆனால் இவன் இலக்கியம் உண்மையான இலக்கியம் படித்தா அறிவாளி ஆயிடுறான். அதே மாதிரி சினிமாக்களை வந்து ஆபாச படங்கள் பாரு கொஞ்சம் நாள் பைத்தியம் ஆயிடுவான். பேய் படங்கள் படித்தா கொஞ்சம் பைத்தியம் ஆயிடுவான். அறிவுள்ள படங்களை படித்தா சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவான். பொறுப்பு இருக்கு, பொறுப்பு இருக்கு. தரமான ஆட்கள் இன்னும் சில இயக்குநர்கள் வந்து அந்த பாதையில வந்து ரொம்ப அற்புதமாக வந்து திரைக்கதையை வந்து க கையாளுறாங்க. அதெல்லாம் வரவழைக்கணும். சும்மா இல்லை, சும்மா சினிமா வந்து ஒருத்தர் கையில எல்லாம் கிடையாது. ஆமாம், சிம்பிளாக சொல்லணும்னா அறியாமை தான். அது அறியாமையில் பேசுகிறாங்க இல்லையா, கேட்டு விட்டுடுங்க. பதில் சொன்னால் அறியாமை வந்து உயர்ந்துடும். அறிவு தான் உயரணும். நீ மௌனமாக இருக்கிற வரைக்கும் நீ அறிவாளி. அறியாமைக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா அவன் அறிவாளி ஆயிடுவா. அறிவு அறிவு கெட்டத்தனம் வந்து உயர்ந்துடும் சமூகத்தில்.
கூடாது. நீ மௌனமாக இருந்து உன் வேலை நீ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பதில் சொல்லக்கூடாது. அறிவுக்கு தான் பதில் சொல்லணும், அறியாமைக்கு பதில் சொல்ல முடியாது. மௌனம் தான் சிறந்த ஆயுதம்.
நடிகர்கள் அரசியல் வர்றது வந்து இப்போ நிறைய பேர் நடிக்கிறவன் அரசியல் வரக்கூடாதுன்னு சொல்கிறது அந்த விமர்சனமும் இருக்குது. வரவங்க இருக்காங்க, வந்து அதை வந்து கரெக்டாக முறையிட்டு பண்ணவங்களும் இருக்காங்க. இப்போ இதை நீங்கள்
நீங்கள் என்ன அரசியலுக்கு இழுக்கக்கூடாது, அது ஒரு கொஞ்சம் மேட்ரு இருக்குது அதில். ஏன் அப்படின்னா நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு ரீசன் என்னன்னு தெரியுங்களா?
இல்லை இல்லை இது அரசியலை சார்ந்த ஒரு கேள்வின்னு இல்லை சார். ம் ம்
எந்த நடிகனும் சமூகத்தோட அக்கறை இல்லாதவனா இருக்கிறான். அவனுக்கு சமூகத்துக்கு அவன் எதுவுமே செய்யலை, சம்பாதிக்க தான் செய்கிறான். அவன் என்ன பண்ண போகிறான் சமூகத்துக்காக வந்து அப்படின்ற ஒரு கேள்வியில் அவங்க எழுப்பியிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இது உங்களோட கருத்து இல்லை,
இருக்கலாம்.
இருக்கலாம். ஸோ அப்போ சம
அதே அது இது எதுக்கு சப்ஜெக்டுக்கு வரேன்.
ஆ
ஆனால் நான் சொன்ன பாதையிலேருந்து நடிகன் போனான்னா அவன் அரசியல் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா, இப்போது ஒரு படம் எடுக்கிற அப்படின்னா அந்த படத்தில் இருக்கிற கதாபாத்திரம் அந்த சூழல் எல்லாமே நம்ம சமூகத்தில் நடக்கிற விஷயம் தானே இருக்குது. அதை பற்றின முழு அனுபவம் வந்து ஒரு நடிகனுக்கு இருக்கணும். இல்லாட்டியோட பழகிக்கணும். இப்போ நிறைய மெத்தட் acting னு ஒன்று வருது இல்லை? மெத்தட் acting கில் என்ன பண்ணுறோம், அந்த கதாபாத்திரத்தை அவங்க சொல்லி கொடுத்துட்டு ஒரு ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் நீ அப்படியாவே வாழணும், அந்த மாதிரி ட்ரெஸ் போடணும், அங்கே தான் படுக்கணும், இப்படி தான் செய்யணும் அப்படின்னு ஏன் கொடுக்குறாங்கன்னா, அப்படி ஒருத்தர் இருந்தா பாரு, அவனுடைய ஆத்மாவை அவனுடைய பாடியை நீ ரெஸ்பெக்ட் பண்ணணும்னா ஒரு நடிகனை வந்து அந்த சூழலுக்கு தள்ளப்பட்டு அதில் வாழ்ந்து நீ மக்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. அப்போதான் வந்து அந்த உணர்வு வந்து நியாயமாக போய் சேரும்.
இப்போ இந்த ஒரு விஷயம் தான் மெத்தட் acting.
மெத்தட் acting எப்பவுமே வந்து நீ எந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கிறியோ அந்த கதாபாத்திரத்தினுடைய குணாதிசயங்களுக்கு வந்து சில வழிமுறைகள் இருக்குது, சில முறைகள், ப்ராசஸ் இருக்கு இல்லையா? அந்த ப்ராசஸை நீங்கள் உள்வாங்கி அந்த கதாபாத்திரத்துடைய கனெக்ஷன் என்ன சமூகத்துக்கு, ஏன் அப்படி ஆயிட்டான், அப்படி ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்றது தன்னோட நடிப்பு மூலமாக தன்னுடைய வசனங்கள் மூலமாக அவ வந்து சொல்லாமல் வந்து புரிய வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவனுக்கு இருக்கு. அந்த சமூக கருவி தான் நடிகன். வெறும் அழகுபடுத்தினாலும் நடிகன் கிடையாது. நிறைய பேர் வந்து அழகுபடுத்திக்கிட்டு ஜிம்முக்கு போயிட்டு டான்ஸ் பண்ணிக்கிட்டு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இப்போ ஃபோட்டோ பயங்கரமாக எடுக்கிறாங்க, பார்த்தாலே வேறு லெவலில் இருக்குது. அது மாதிரி எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. டைரக்டர் நம்பி கொடுத்துட்றான். எவ்வளோ செலவாகுது உங்களுக்கு தெரியுமா? நான் நிறைய பார்த்துருக்கேன். நாள் கணக்கில் மாதக்கணக்கில் வந்து நிறைய ஷார்ட்ஸ் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய டைரக்டர்ஸ் காம்ப்ரமைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி எத்தனை படங்களை வந்து அட்ரஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு தெரியுமா? ஏன்? காசு இருக்குது, அழகு இருக்குது, அறிவில்லை.
அதுதான் இப்போ
அந்த அறிவை வளர்த்துக்கிட்டு போகணும்னு நான் சொல்ல வரேன். தியேட்டர் லேபில் வந்து ஃபஸ்ட்டு அதை தான் கொடுக்குது. உனக்கு உன் உடல் உடலுக்கு இருக்கிற குவாலிட்டி என்ன, உன் முகத்துக்கு இருக்கிற குவாலிட்டி என்ன, உன் உணர்வுகளுக்கு இருக்கிற குவாலிட்டி என்ன, முதல்ல அது நான் வெளிப்படுத்திடுவேன். அப்புறம் அவன் எந்த சூழ்நிலை வரா, அந்த ச அந்த அவனோட சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, எந்த கேட்டகரியிலேருந்து வரான்னு பார்த்துட்டு அந்த உணர்வுகளில் அவன் எப்படி எது ப்ரெசென்ட் பண்ணிக்கிறான், எந்த இடத்துல வீக்காக இருக்கிறான், எந்த இடத்துல ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறான், அவன் எந்த எமோஷனை வந்து அவன் ரொம்ப குவாலிட்டி எடுக்கிறான் அப்படின்னு பார்த்து அந்த விஷயத்துக்குள்ளே அவனை வந்து செழி சிறப்பாக்குற இதுதான் உன் பாதை. This is your identity. குறுகிய ஒரு கற்பனையில் நம்ம இருக்கிறத விட அரண்மனை படம் வந்து ஓடுது அப்படின்னா இப்போ அரண்மனை எத்தனை நாளைக்கு ஓட முடியும்? பாட்டு எத்தனை பாட்டு எடுக்க முடியும்? இப்போ மக்களுக்கு நாங்கெல்லாம் சின்ன வயசில் பேய் கண்டு பயந்துறவங்க இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற நீங்கள் பேய் கண்டு சிரிக்கிறீங்க. உங்களோட சைக்காலஜி உங்களோட சைக்காலஜியை பயன்படுத்திக்கிறாங்க. இந்த பேய் கதையை தொடர்ந்து எடுக்கிற முனி அப்படின்ற ஒரு படம் என்னாச்சு? ஒரு லெவலுக்கு மேலே எடுக்க முடியல, ஒரு லெவலுக்கு மேலே எடுக்க முடியாது. ஆனால் இதுதான் cinema அப்படின்னா அது சினிமாவும் கிடையாது. சினிமாவில் அது இந்த மாதிரி ஒரு cinema வந்து ஒரு அங்கம். இப்போ விஜய் சார் எடுக்கிற படங்கள் அந்த டைப் வந்து அது ஒரு அங்கம். தனுஷ் எடுக்கிறது அது ஒரு அங்கம். ஆனால் இதுதான் படம் அப்படின்னா இல்லைன்றது இப்போ ரீசெண்டாக இந்த படங்கள் உங்களுக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு இல்லை? அப்போ அந்த படங்கள் எப்படி ஓடிடுச்சு? அரண்மனை படம் தான் அப்படின்னா நீங்கள் எத்தனை அரண் எத்தனை டைரக்டர்ஸ் அரண்மனை மாதிரி எடுக்க முடியும்? எவ்வளோ நேரம் தான் ஒரு மாயை தோற்றத்தை நீங்கள் மக்களுக்கு கொடுக்க முடியும்? மக்களை வந்து அவ்வளோ முட்டாளுகளா? மக்களை சிரிக்கணும், ஆனால் சிந்திக்கணும். ஏன் அப்படின்னா அவனுக்கு வாழ்க்கை ஒன்று இருக்குது. நீ சிரிக்கிறது வந்து மூணு மணி நேரம் தான், சிந்திக்கிறது வந்து முப்பது வருஷம். அதுதான் cinema செய்யணும். சினிமாவுக்கு அந்த பொறுப்பு இருக்குது. நீ சிரிச்சுக்கிட்டே இருக்க போறியா பைத்தியம் மாதிரி, சிந்திக்க போறியா அறிவாளி மாதிரி? இப்போ cinema வந்து பைத்தியங்களாக்கணுமா அறிவாளி ஆக்கணுமா? எவ்வளோ நேரம் சிரிப்ப ஒரு படம் பார்த்து? டெய்லி சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? சிரித்த படத்தை மூணாவது வாட்டி பார்த்து உங்களுக்கு சிரிப்பு வராது. ஆனால் சிந்திக்கிற படம் நூறு வாட்டி பார்த்தாலும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பேன். Cinema அவ்வளோ பவர்ஃபுல்லானது. அதுக்குள்ளே நடிக்கிறவன் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கான யுத்திகளை வந்து ஒழுங்காக தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நான் யாரும் பிளைம் பண்ணல. நடிப்பு சொல்லிக் கொடுக்குறேன் நடிப்பு சொல்லிக் கொடுக்குறேன்ட்டு நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது. நடிப்பு சொல்லிக் கொடுக்கவே முடியாது. பொய், அப்பட்டமான பொய். நடிப்பு சொல்லிக் கொடுக்கவே முடியாது. இப்போ நீங்களே இவ்வளோ நேரம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, யார் சொல்லிக் கொடுத்து நடிக்கிறீங்க? அந்த யதார்த்தத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு திறமைசாலி உணவை வர ஒருத்தன் வேணும். அவன் தான் ஆக்டர். நான் தேடல அவ்வளோ நடிகனை மட்டும்தான் உருவாக்குறேன். யார் நடிகன்? அவனுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், அவனுக்கு இந்த சமூகத்துக்கு என்ன உறவு இருக்கு ஒரு உறவு இருக்குது. சினிமாக்குள்ளே போனால் சினிமாக்குள்ளே என்ன நடக்குது, வேர்ல்டு cinema என்ன, இந்தியன் cinema என்ன, அந்த காலத்து cinema ஏன் எடுத்தாங்க, அது நிர்பந்தம் என்ன, இந்த காலத்து cinema ஏன் எடுக்கிற நிர்பந்தம் என்ன, அதோட டெக்னாலஜி என்ன, நமக்குள்ளே இருக்கிற இந்த இந்த முகபாவனைகளுக்குள்ளார ஜனங்களுக்குள்ளார எப்படி ஒரு தாக்கத்தை உண்டு பண்ண முடியும். ஒரு பொறுப்புள்ள ஒரு நடிகனை உருவாகிறதுக்கு வந்து எல்லா இன்ஸ்டியூட்ஸும் கிடையாது. Maybe Delhi National School of Drama இருந்திருக்கலாம். அது வந்து ஒரு தியேட்ரிக்கல் ஐடியாலஜி தான் இருக்கும். அவங்க யூஸ் பண்ணுறாங்க ஸ்டான்ஸ்லாவஸ்கி அப்படின்னு சில வெளிநாட்டோட மெத்தடாலஜி யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்தியனுக்கு ஒரு மெத்தடாலஜி வந்து நிறையா யூஸ் பண்ணுறது இல்லை. இந்தியன் மெத்தடாலஜி யாருமே தெரியாது. நமக்கு ராமாயண மகாபாரத நாடகமாக படம் தான் தெரியும். ஏன்னா அம்பு விட்ட மழை வருது அப்படின்றது வந்து ஓவர் acting.
ஆனால் இப்போ சைனா நிறைய படங்களை வந்து பார்த்து மழை வரவழைக்கிறான், அவன் வேற எங்கேயோ போயிட்டான் இல்லையா? இது வந்து ஒரு கற்பனை கதைகள், அந்த நேரத்துக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அது இல்லைங்க சினிமா. அப்படின்னா ஈரானியன் சினிமாங்கெல்லாம் வந்து ஏன் அவங்க வந்து அப்படி பண்ணுறது இல்லை? ஏன் மலையாள சினிமா ஏன் அப்படி பண்ணுறது இல்லை? அப்போ அவங்கெல்லாம் சினிமா எடுக்கிறது இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் சினிமா எடுக்க தெரிஞ்சிருக்கு. தமிழ்நாடும் ஆந்திராவுக்கு மட்டும்தான் சினிமா எடுக்க தெரியுமா? சினிமாவை வியாபாரம் பண்ணுற ஒரு டீம் இருக்குது, சினிமா மூலம் சமூகத்துக்கு வந்து ஒரு சீர்திருத்தம் கொடுக்கணும்னு ஒரு டீம் இருக்குது. நீ சமூகத்துக்கு இப்போ பாலா சார் எடுக்கிற படங்கள் எல்லாம் ஆக்டர்ஸ் எல்லாம் அங்கே போயிட்டு தான் வந்து அப்புறம் வந்து மசாலா மா கமர்ஷியல் ஹீரோவை மாறுறாங்க. ஆனால் பாலா எடுத்ததெல்லாம் கமர்ஷியல் கதை கிடையாது, சமூகத்தில் ஒரு கதாபாத்திரத்தின் கதை. அந்த கதாபாத்திரத்தின் மூலமாக அவன் திறமையானவன்ன்றது வெளியில் வரும்பொழுது அப்புறம் வியாபாரி சினிமாக்களுக்குள்ள அவன் வந்து ஹீரோ ஆகிறான். ஆனால் முதல்ல ஒரு அக்கறை உள்ள நடிகனாக தான் மாறி இருக்கிறான். அதுதான் theatrelabல முதல்ல செய்யுது. நீ திறமையானவன்றது முதல்ல ப்ரூவ் பண்ண, அப்புறம் வியாபாரத்துக்கு வந்து எப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ஏன்னா சினிமான்றது வியாபாரம் ஆயிடுச்சு இல்லையா? அப்புறம் கமர்ஷியலாக ஆக்கலாம். இப்போ தனுஷ் எடுத்த முதல் படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது வியாபார படம் இல்லை. அசுரன் படம் அப்படின்றது வியாபார படம் இல்லை. இப்போ சூர்யா சார் எடுத்த சில படங்களும் வியாபார படம் இல்லை. ஆனால் அவங்க திறமைசாலிகளை காமிச்ச பிறகு அப்புறம் வந்து மக்களை வந்து அவருக்கு ஆடியன்ஸ் கிரியேட் ஆன பிறகு இந்த மக்களுடைய உஷ்ணத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வியாபார தந்திரத்தில் வந்து
ஆனால் இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் சார், இப்போ ஒருத்தர் ஒரு ஒரு ஆக்டர் நல்லா பிரபலமாயிட்டாங்கன்னா அவங்களோட கால் ஷீட் வந்து ஒரு வருஷத்துக்கு மேபி அடுத்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஃபில் ஆகிடுது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கேரக்டரை உள்வாங்கி அந்த கேரக்டரோட ஒரு உள் உள்படுத்திக்கிட்டு அந்த மெத்தட் ஆக்டிங்கிறது அப்போ அதுக்கப்புறம் அது வர்றது கஷ்டமாயிடும்.
அதாவது நிறைய படங்களை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நான் அவருக்கான எழுதின படம், அவர் கால் ஷீட் கிடைக்கல, இவருக்கு எடுத்தேன், இப்படி நிறைய கேட்டிருப்பீங்க இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் அவருக்கு கிடைக்கல, இவருக்கு கிடைச்சிருக்கு. இவர் ஜெயிச்சிட்டா இல்லை? உனக்கு டைரக்டருக்கு அந்த நம்பிக்கை இருக்கணும்.
இவ்வளோ நேரம் எங்களுக்கு கூட வந்து இவ்வளோ பொறுமையாகவும் நிறைய விஷயங்கள் அனுபவங்களும் எங்களுக்கு நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நண்பர் மூலமாக கேள்விகளை வந்து எழுப்பி என்னுள் இருக்கிற உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்த I tamil thirai I Tamil திரைக்கும் குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.